ஐயா, எனக்கு 30 வருஷம் best SIP monthly 5000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன், அதே இது 15 வருஷம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது வந்து மிஸ்டர் ராகுல் கண்ணன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. 30 வருஷம் best SIP அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நான் நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன், நிறைய கேள்வி பதிலில் சொல்லியிருக்கேன். best SIP அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நேற்று இருக்கிற number 1 2 3 4 company mutual fund companies ரேங்கிங்கில் இருக்கிறது ஒரு பர்டிகுலர் கேட்டகரியில் அடுத்த வருஷம் 1 2 3 4 இருக்காது. அவங்களோட ரேங்கிங் மாறும். கடைசியில் பாட்டமில் இருக்கிறவங்க 20 25 இருக்கிறவங்க 2-3 வருஷத்தில் மேலே வர்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இது பேசிக்கலாக நீங்கள் எதில் வரீங்களோ அதில் ஸ்டிக் ஆன் பண்ணிங்கன்னாலே போதும். ஒரு ஃபண்டை பொறுத்தளவு நீங்கள் பேசிக்கலாக பார்க்க வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த ஃபண்டு கன்சிஸ்டண்ட்டாக பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி உங்களுக்கு ரிட்டர்ன் தருதான்றதை பாருங்கள், நம்பர் 1. நம்பர் 2, உங்களோட டோட்டல் இதில் போர்ட்ஃபோலியோவில் அது கடைசியாக இருந்தது அப்படின்னா அதை மாற்றுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உதாரணத்துக்கு ஒரு 5லேருந்து 7 ஃபண்டு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா 7வது ஃபண்டோட ரிட்டர்னுக்கும் மூணாவது ஃபண்டோ ஒன்றாவது ஃபண்டோட ரிட்டர்னுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4% தான் வித்தியாசம் இருக்குன்னு நீங்கள் தாராளமாக தொடரலாம். அந்த ரிட்டர்ன்ஸோட வித்தியாசம் வந்து அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபண்டு 23% கொடுத்துருக்கு, ஏழாவது ஃபண்டு வந்து 12% தான் கொடுத்துருக்குன்னு அந்த ஃபண்டை நீங்கள் மாற்றுறதுக்கு பிளான் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ என்ன லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இந்த 30 வருஷத்தில் நீங்கள் 5000 ரூபா போட்டிங்கன்னா 18 லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க. உங்களுக்கு 3.5 கோடி ரூபா ரிட்டையர்மெண்ட் கார்பஸாக கிடைக்கும். அதே இது 5000 ரூபாயை 15 வருஷம் நீங்கள் போட்டிங்கன்னா 9 லட்ச ரூபா தான் கட்டியிருப்பீங்க. ஒரு 34 லட்ச ரூபா உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கார்பஸாக கிடைக்கும். ஸோ நீங்கள் இதில் 15 வருஷம் பிளான் பண்ணுறீங்களா இல்லை 30 வருஷம் பிளான் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து இந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து மாறுபடும். லாங் டேர்முக்கு சூஸ் பண்ணியிருக்கீங்க, 5000 ரூபா 30 வருஷம் அப்படிங்கிறது நல்ல அமௌண்ட்டு, ஒரு பியூரான ரிட்டையர்மெண்ட் பிளானிங். நீங்கள் ஒரு 20-25 வயசில் இருந்தீங்கன்னா 30 வருஷத்துக்கு இதை தொடர்ந்தீங்கன்னா சிறப்பான ரிட்டையர்மெண்ட் பிளானிங் உங்களுக்கு அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. What is the tax implication of STP அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளானோட டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளானுங்கிறது SWP மாதிரி இன்னொரு ஃபேஸ். அது சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளானுங்கிறது லிக்விட் ஃபண்டுலேயோ இல்லை அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்டுலேயோ நம்ம மொத்த அமௌண்ட்டை பார்க் பண்ணிவிட்டு மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்கள் நம்மளால் கணிக்க முடியாது அப்படிங்கிறதுனால நம்மளே ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு 5000 மாதம் டெய்லி 5000 இல்லை வாரத்துக்கு 5000 இல்லை 15 நாளைக்கு ஒரு 5,000, இல்லை மாதம் 25,000ன்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை நம்ம என்ன ஃபண்டுக்கு போகணும்னு மாற்றணும்னு நினைக்கிறோமோ அந்த ஃபண்டுக்கு மாற்றுறது பேர் தான் சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான். இதை பொறுத்தளவு டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் என்னவா இருக்கும்னா, லிக்விட் ஃபண்டுக்கு 7 நாளைக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. அதனால இந்த இதுக்கு short term capital gain tax உங்களுக்கு லிக்விட் ஃபண்டில் வர்றதுக்கு 20% இருந்துகிட்ருக்கு. இந்த 20% உங்களோட டோட்டல் கெயினில் இருக்கும். உதாரணத்துக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் 3 மாதத்துக்கு நீங்கள் லிக்விட் பிளானில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆவரேஜாக 6% போட்டோம் அப்படின்னா 1 லட்ச ரூபாய்க்கு 6% வருஷத்துக்கு 6,000 ரூபா வருது. 3 மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி போட்டோம்னா 1,500 ரூபா வரும். இந்த 1,500 ரூபாய்க்கு நம்ம 20% அப்படிங்கும் பொழுது ரொம்ப சொற்பமான அமௌண்ட்டு தான் நம்மளுக்கு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸாக உங்களுக்கு வரும். இதை நீங்கள் போட்டுட்டு இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டயோ இல்லைன்னா அந்தந்த கன்சர்ன்டு கம்பெனிலையும் நீங்கள் வருஷ கடைசியில் short term capital gain tax, capital gain tax statement அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னாலே அவங்க உங்களுக்கு அதை கொடுத்துருவாங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.